அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அண்ணலாரின் அழகிய அறிவுரைகள், பாகம் 30. நிச்சயம் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தியே தீருவான் என்ற தலைப்பில் ஒரு சில அறிவுரைகளை இதில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் முக்கியமாக ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் நிழலில் ஒரு சால்வையை தலையணையாக மடித்து வைத்து சாய்ந்து கொண்டிருந்தார்கள். நான் அவர்களிடம் சென்றேன். அறிவிக்கக்கூடிய ஒரு பெயரை கடைசியில் சொல்கிறேன். நான் அவரிடம் சென்றேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் நிழலில் தங்களுடைய போர்வையை ஒரு சால்வை மேலே போட்டுக்கிற அந்த துணியை அப்படி சுற்றி தலைமனை மாதிரி வச்சு அங்கே படுத்து சாஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த சஹாபி என்ன பண்ணுறாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் சென்றேன். எதற்காக சென்றேன்? இதோ, அப்போது நாங்கள் இணை வைப்பவர்களால் கடுமையாக துன்பங்களை சந்தித்திருந்தோம். இணை வைப்பாளர்கள் மக்கள் காஃபிர் இருக்காங்களே, குறைஷிகள், அவர்களால் கடுமையான சோதனைக்கும் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டிருந்தோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் இதை முறையிடுறாங்க. எனவே நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க மாட்டீர்களா என்று கேட்டேன். இவ்வளவு துன்பப்படுத்தப்படுறோம், இவ்வளவு கஷ்டப்படுத்தப்படுறோம், பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்கிட்ட துவா செய்யக்கூடாதான்னு கேட்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தில் முகம் சிவந்து போய் எழுந்து உட்கார்ந்து கொண்டு கூறினார்கள், உங்களுக்கு முன் இந்த ஏகத்துவத்தை, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தில் தழுவி இருந்தவர்களுக்காக தழுவி இருந்த முஸ்லிம்களை பழுக்க காய்ச்சிய இரும்பு சீப்புகளால் கோதப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு வந்தார்கள். அது அவரின் எலும்புகளையும் கடந்து சென்று எலும்புக்கு கீழே உள்ள இறைச்சியையும் நரம்பையும் அடைந்துவிடும் என்ற அளவுக்கு அவர்களுடைய கொடுமை இருந்தது. யாருக்கு, எதுக்காக? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் அல்லாவை ஏற்றுக்கொண்டதனால், அல்லாவுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதனால் அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். எந்த அளவுக்கு? கொடும் ஆயுதங்களால் அவர்களை தாக்கப்பட்டு அவங்களுடைய இதில் எலும்பெல்லாம் போய் குத்தி சதையெல்லாம் இது பண்ணி நரம்புகளெல்லாம் தொலைக்கிற அளவுக்கு அவங்களுடைய கொடுமை பயங்கரமாக இருந்தது. என்ன? ஆனால் அந்த கொடுமையானது அவர்களது மார்க்கத்திலிருந்து அவர்களை திசை திருப்பிவிடவில்லை. அறிவுரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க துவா செய்யக்கூடாதான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து அந்த மன தத்துவ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. மேலும் அவரின் தலையின் வம்ட்டில் ரம்பம் வைக்கப்பட்டு இரண்டு கூறுகளாக பிளக்கப்படுவார்கள். எதுக்காக? இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டது முஸ்லீம்களை முன்னைய காலங்களில் இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த கொடுமையானது அவர்களை அவர்களின் மார்க்கத்திலிருந்து திசை திருப்பிடவில்லை. அந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து, அந்த துன்பத்தெல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்ணல, பின்வாங்கவில்லை. மேலும் அவர் தலையின் வம்ட்டில் ரம்பம் வைக்கப்பட்டு இரண்டு கூறுகளாக அவர்கள் அறுத்து பிளக்கப்படுவார்கள். ஆனாலும் அதுவும் அவர்களின் மார்க்கத்திலிருந்து திருப்பி விடவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தியே தீர்வான். கவலைப்படாதீங்க, நமக்கும் ஒரு காலம் வரும், அல்லாஹ் நேரம் வரும், திருப்பி விடுவான். நிச்சயமாக இந்த மார்க்கத்தை சாந்தி நிறைந்ததாக, சமாதானம் நிறைந்ததாக ஒரு அம்சத்தில் நிச்சயமாக இது உங்களுக்கு அல்லாஹ் திருப்பி தருவான். இதே நிலை நீடிக்காது, பொறுமையாக இருங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு என்றால், தன் வாகனத்தில் சவாரி செய்து வரும் ஒருவன் யமன் நாட்டில் உள்ள சன்ஹாவிலிருந்து, சன்ஹாங்கிறது ஒரு ஊர், ஹளரமவுத் வரை பயணம் செய்து செல்வான். எப்படி? எந்த அளவுக்கு என்றால், இந்த மார்க்கம் அமைதி பெறும், சாந்தி சமாதானம் நிறைந்த மார்க்கமாக வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்திய தீர்வான் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க. எந்த அளவுக்கென்றால், தன் வாகனத்தில் சவாரி செய்து வரும் ஒருவன் யமன் நாட்டில் உள்ள சன்ஹாவிலிருந்து ஹளரமவுத் வரை பயணம் செய்து செல்வான். வழியில் அவனுக்கு அல்லாஹுவை பற்றிய அச்சத்தை தவிர வேறு எந்த அச்சமும் இருக்காது.
என்று அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் அறிவுரை கூறுறாங்க. இதை அறிவிப்பவர் கப்பாப் இப்னுல் ஹராத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில 3852வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக மிக லேசான மார்க்கம். பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம். சாந்தியும் சமாதானமும் நிறைந்த வாழ்க்கை நெறிதான் இஸ்லாம் என்றெல்லாம் நாம் புரிந்து வச்சிருக்கிறோம், பிறருக்கும் எடுத்து சொல்கிறோம். இப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் நிலை பெற மக்களிடம் அவர்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ள அவர்கள் செய்த தியாகம் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அவர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதற்காக அவர்கள் கொடுத்த விலை கொஞ்ச நஞ்சம் அல்ல. அல்லாஹ் நமக்கு எளிமையாக இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான், ரொம்ப லேசாக நமக்கு தந்திருக்கிறான். இதற்காகவே 24 ஹவர்ஸ் அல்லாஹ்வை நம்ம புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த மார்க்கம் நிலை பெறுவதற்காக எவ்வளவு பெரிய தியாகங்கள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நமது முன்னோர்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அவ்வளவு அற்புதமான முறையில், அழகான முறையில், லேசான முறையில் நம்முடைய கையில் இன்று இஸ்லாம் தவழ்கிறது. அதற்கு எந்த ஒரு தீங்கும், எந்த ஒரு கேடும், எந்த ஒரு இடைஞ்சலும் இடையூறும் ஏற்படாமல் நம்மால், பிறரால் அல்ல, நாம் ஏற்றிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நம்மால், நமது சமுதாயத்தால், முஸ்லீம்களால் எந்த ஆபத்தும் இடையூறும் இடைஞ்சலும் ஏற்படாத அளவுக்கு அதை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது என்பதை நினைவூட்டும் விதமாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.